சிசெஸ்டர் நகர் தூய ரிச்சார்ட். ரிச்சார்ட் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் உள்ள ட்ரியூட்விச் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் பிறந்த ஒரு சில ஆண்டுகளிலே இவருடைய தந்தை இறந்து போனார். அதனால் தாயின் பராமரிப்பிலேயே வளர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ரிச்சார்டின் தாயார் இவரை பக்தி நெறியில் வளர்த்ததால் சிறு வயதிலேயே இவர் இறை பற்றிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார். தொடக்க கல்வியை தான் பிறந்த ஊரிலேயே பெற்ற ரிச்சார்ட் மேற்படிப்பை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் பாரிஸிலும் அதைத் தொடர்ந்து போலோங்கிலும் கற்றார். இவரிடமிருந்த அறிவையும் ஞானத்தையும் கண்டு இவரை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமித்தார்கள். தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பினை ரிச்சார்ட் சிறப்புடனே செய்து வந்தார். இதற்கிடையில் இவருக்கு குருவாக மாறி இறைவாக்கு பணியை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. எனவே இவர் தான் வகித்து வந்த துணைவேந்தர் பதவி மற்றும் பெரிய இடத்திலிருந்து வந்த திருமணத்திற்கான அழைப்பு எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு குருத்துவ வாழ்விற்கு தன்னை அர்ப்பணித்தார். குருத்துவ படிப்பை நல்ல முறையில் படித்து முடித்த ரிச்சார்ட் குருவாகி தன் சொந்த ஊருக்கு அருகிலே நற்செய்தி பணியை செய்து வந்தார். அடுத்த ஒரு சில ஆண்டுகளில் இவர் செசஸ்டர் நகர் ஆயராக உயர்த்தப்பட்டார். இங்கே தான் பிரச்சனை ஆரம்பித்தது. எப்படி என்றால், அக்காலத்தில் இங்கிலாந்து நாட்டை ஆண்டு வந்த மூன்றாம் ஹென்றி என்ற மன்னன் தனக்கு நெருக்கமான ராபர்ட் என்பவரை ஆயராக நியமித்தார். ஏற்கனவே திருச்சபை செசஸ்டரில் ரிச்சார்டை ஆயராக நியமித்திருக்க அரசன் தன் பங்குக்கு ராபர்ட் என்பவரை நியமித்ததால் பெரிய குழப்பம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மூன்றாம் ஹென்றி என்ற அந்த அரசன் ரிச்சார்டை செசஸ்டருக்குள் வரவிடாமல் தடுத்தான். இதனால் ரிச்சார்ட் நாடோடியாகவே அங்கும் இங்கும் அலைந்து நற்செய்தி பணி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அத்தகைய சூழ்நிலையிலும் இவர் மனம் தளராது இறைவாக்கு பணியை செய்தார். இந்த நேரத்தில் ரிச்சார்டுக்கு சைமன் என்ற குருவானவரின் நட்பு கிடைத்தது.
அவருடைய இடத்தில் தங்கிய ரிச்சர்ட் சில காலம் நற்செய்தி பணியை செய்து வந்தார். இப்படி நாட்கள் உருண்டோடிக் கொண்டிருந்த தருணத்தில் திருத்தந்தை அவர்கள் மூன்றாம் ஹென்ரியிடம் அவர் நியமித்த ஆயரை திரும்ப எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் திருச்சபையிலிருந்தே வெளியேற்றப்படுவாய் என்று சொன்னது பயந்து போய் தான் நியமித்த ஆயரை திரும்ப பெற்றுக்கொண்டார். இதனால் ரிச்சார்ட் சிசெஸ்டர் நகர் ஆயராக பதவியேற்றார். ஆயராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு ரிச்சர்ட் அற்புதமான பணிகளை செய்தார். ஏழை எளியவரின் நலனில் அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய மேம்பாட்டிற்காக இரவும் பகலும் உழைத்தார். அது மட்டுமல்லாமல் திருச்சபையை எதிரிகளிடமிருந்தும் ஒரு சில விசமிகளிடமிருந்தும் காப்பாற்ற கடுமையாக உழைத்தார். இப்படி இறைவாக்கு பணியையும் மக்கள் பணியையும் செய்து வந்த ஆயர் ரிச்சர்ட் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். ஆயராக இருக்கும் போது மன்னன் மூன்றாம் ஹென்ரிடமிருந்து ரிச்சர்ட் கடுமையான எதிர்ப்புகள் வந்தன. அவற்றையெல்லாம் கண்டு இவர் பயப்படாமல் அஞ்சா நெஞ்சத்தினராய் ஆண்டவரின் பணியை செய்தார். இவரை போன்று நாமும் அஞ்சா நெஞ்சத்தோடு ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். அதன் வழியாய் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ரிச்சார்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.